தமிழக அமைச்சரவையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிரடியாக மாற்றம் செய்துள்ளார் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் ராஜினாமா செய்தார்கள் இதன் காரணமாக துறை அமைச்சர் சிவசங்கருக்கு மின்துறை கூடுதலாகவும் அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிளக்கு மற்றும் ஆயத்தேர்வை துறை கூடுதலாகவும் ஒதுக்கப்பட்டுள்ளது அதன் பிறகு பொன்முடியிடம் இருந்த வனத்துறை பொறுப்பு கூடுதலாக அமைச்சர் ராஜகண்ணபனிடம் வழங்கப்பட்டுள்ளது அதோடு கடந்த முறை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளார் அவருக்கு எந்த இலாக்கா ஒதுக்கப்பட்டுள்ளது என்றார் அறிவிப்பு வெளியாகவில்லை மேலும் அவருக்கு பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது